Friends, Bigg Boss season 8க்கான இன்னைக்கான முதல் ப்ரோமோ பார்த்ததுலேருந்தே நேற்றைய விஜய் சேதுபதியோட எபிசோடில் அருணை வந்து விஜய் சேதுபதி என்னென்ன மாதிரிலாம் கேள்வி கேட்டு ஒரு மனுஷனை கஷ்டப்படுத்த முடியுமோ அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டார் அப்படிங்கிறத நம்மளால் பார்த்து புரிஞ்சிக்க முடிஞ்சு. என்னதான் அருண் பேசுனது தப்பு அப்படி இருந்தாலும் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு ஷோவில் அருணை கார்னர் பண்ணி விஜய் சேதுபதி பேசுனது ரொம்பவுமே பார்க்க கஷ்டமாக இருந்துச்சுன்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அருண் சொன்ன ஒரு யதார்த்தமான வார்த்தை தப்பாக போர்ட்டி ஆகி அருண் மேலே இருக்கக்கூடிய வன்மத்தை எப்போ ஒரு கார்னர் கிடச்சிட்டா எல்லாரும் பேசுவாங்க அப்படிங்கிற விஷயத்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாமே சேர்ந்து அருணை வந்து மாட்டி விட்டாங்க. இது வீக்கெண்டில் எப்பயுமே நடக்கிற ஒரு விஷயம் தான். குரூப் பசமாக சேர்ந்து யாரை கார்னர் பண்ணணுமோ அவங்கள கார்னர் பண்ணிடுவாங்க. அதை வந்து ஹோஸ்ட் பண்ணுறவங்க, அது கமல் சாராக இருக்கும்போது காலத்துலேயும் அப்படி தான் நடந்துச்சு, இப்போயும் பார்த்தோம்னா அப்படி தான் நடக்குது. ஏன்னா ஏற்கனவே பார்த்தோம்னாலும் அந்த மாதிரி நல்லா விளையாடுற பிளேயர் நிறைய தடவை தப்பான விஷயத்துக்காக தப்பு திட்டு வாங்கியிருக்காங்க. அப்படி தான் பார்த்தா இப்போ பிரதீப் வெளியில் வந்தார்ல ரெட் கார்டு வாங்கிட்டு, அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இப்போ அருணை வந்து நேற்று எபிசோடில் விஜய் சேதுபதி எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறமும் பார்த்தா கிச்சனுக்கிட்ட வச்சு பேசுனதெல்லாம் ரொம்பவே பார்க்கறது கஷ்டமாக இருந்துச்சு. இன்றைக்கான எபிசோடில் அருணுக்கு சூப்பரான சந்தோஷமான செய்தி காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்னன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.